வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா தனித்துவமா நமது மீனம் ராசிக்கான பிரத்யேக ராசி பலனை நாம தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துறதுனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனடியாக கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, அப்போதான் முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும்.
இன்றைய தினம் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் மாசி மாதம்
எட்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம்.
நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை.
குளிகை காலம்
பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை.
யமகண்டம்
நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடம் வரை அஸ்தம், பின்பு சித்திரை. சந்திராஷ்டமம் சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்.
ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய்,
மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு.
நமது மீனராசிக்கு இன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேந்திரம் பெற்றுள்ளார். இன்றைய தினம் ஐந்து குடையவனான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சந்திரன் ஏழாம் இடத்தில் உள்ளது மிகச்சிறந்த ஒரு யோகமான அமைப்பு என்று கூறலாம். மேலும் பதினோராம் இடத்தில் உள்ள சனி பகவான் மற்றும் புதன் பகவானின் சேர்க்கையும் நமது மீனராசிக்கு இன்று நல்ல நன்மையை தரும். இன்றைய தினம் இத்தகைய கிரக சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது மீனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகரமான நாள்னு சொல்லலாங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க மறக்காம ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நீங்க முக்கியமான என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்ற விஷயங்களையும் அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்ட எண்ணையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது ராசிபலன் சேனலை மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல வளர்ச்சிகளும் காணக்கூடிய ஒரு சிறந்த தினமாவே அமையப்பெறுங்க. உங்களது குடும்ப பிரச்சனைகள்லாம் தீருங்க. குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். இன்னைக்கு தொழிலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே சீக்கிரமா உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. உங்களுடைய ஃபியூச்சருக்காக இன்னைக்கு நீங்க என்ன முயற்சிகள் எடுத்தாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸுகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்குங்க. அதனால உங்க ஃபியூச்சர்ல எடுக்கிற பிளானுக்காக உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் இன்னைக்கு கிடைக்க கிடைக்கிறக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்குதுங்க. அதனால உங்களுடைய திட்டங்களை, எதிர்கால திட்டங்களை இப்ப நீங்க விரைவில் செயல்படுத்தலாம் அல்லது இன்றைய தினம் நீங்கள் உருவாக்க நல்ல தருணம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஆரோக்கியம் ஒரு தெளிவான நிலையில் இருக்குங்க. உங்களோட உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி உங்களது நோய்கள், நீண்ட நாள் நோய்கள் கூட இப்பொழுது நீங்கி உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு வெவ்வேறு வழிகளில் பண வரவுகள் உங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பான நாள்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு உங்க குடும்பத்துல உங்க பேச்சை தட்டாம எல்லாரும் கேட்பாங்க. அதனால நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுடைய பேச்சுக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பா அதிகரிக்கும். இன்னைக்கு உங்களுடைய தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூடிய சீக்கிரமா அதுக்கு முடிவு வரக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நீங்க வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க, ரொம்ப விவேகமா செயல்படுவீங்க. நல்ல சிறப்பான ஒரு நல்ல முடிவுகளை விவேகமாகவும் விவேகமாகவும் எடுக்கக்கூடிய ஆற்றல் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மனத்தெளிவு இன்னைக்கு அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகம். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் மற்றும் சில்வர் கலர் நீங்க நீங்க யூஸ் பண்ணலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நம்பரை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் வழியில உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அல்லது ஏற்பட்டு ஏற்பட்டாலும் உங்களுக்கு விரைவிலேயே தீர்ந்துவிடும். அதனால கவலைப்பட தேவையில்லை. உங்கள் உடன் பிறந்தவர்களோட இன்றைய தினம் நீங்கள் சில வாக்குவாதங்கள் மற்றும் சில சில மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கவலைப்படாதீர்கள், அது விரைவிலேயே சரியாகிவிடும் என்பதால் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. இன்றைய தினம் உங்களுடைய நேர்மறையான எண்ணங்களை மட்டும் நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களை நீங்கள் அது ஒரு நோயாக மாறுவதற்கு முன்பாகவே அழுத்துறது நல்லதுங்க. இன்னைக்கு நீங்க அதை அழிச்சிருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மை நடைபெறும். எதிர்மறையான எண்ணங்களை இன்னைக்கு கண்டிப்பா நீங்க மனசுல ஏத்திக்காதீங்க. இன்னைக்கு உங்களுடைய நண்பர், பழைய நண்பர் ஒருத்தர் உங்ககிட்ட கடன் கேட்கக்கூடிய, நிதி உதவி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்து அமையுங்க. அதனால அவருக்கு நீங்க உதவி செஞ்சா உங்களுடைய நிலைமையும் சற்று இறுக்கமா, டைட்டா, பண கஷ்டமா ஆகலாங்க. அதனால நீங்க யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவே அமையுங்க. நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்கள் உங்களுக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனதுக்கு பிடித்தவர் உங்கள் அருகிலேயே இருந்து உங்களுக்கு உங்களுடன் உரையாடி பேசி நேரத்தை செலவிடக்கூடிய சூழ்நிலை அமையப்பெறுதுங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய காதல் வாழ்க்கை இன்னைக்கு இனிமையானதாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு திருமணமானவர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு நாள் அமையுங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையிலேயே இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு நினைவில் வச்சுக்கிற நாளாக அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. தொழில் இன்னைக்கு மிகச்சிறப்பாகவே அமையுங்க. உங்களுக்கு நல்ல லாபங்கள், பண வரவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால உங்கள் தொழிலில் இருக்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்து லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருந்திருந்தா கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்துல இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி ஒற்றுமை வலுப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையப்பெறுதுங்க. உங்களுடைய அலுவலகத்திலுமே இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் இல்லாம அமைதியா உங்களுடைய வேலைகளை நீங்க பார்ப்பீங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் குறித்த சில விரயங்கள், அதாவது செலவுகள், சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு நீங்க கண்டிப்பா சந்தோஷமாவே உங்க செலவுகளை நீங்க செய்வீங்க.
இன்னைக்கு நீங்க குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்க, மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை பெற முடியும். நமது மீனராசி அன்பர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கற்பனை சார்ந்த சிந்தனைகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். மனசுல புதிய புதிய கற்பனைகள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு மனதுல புதிய விதமான ஆசைகளும் எண்ணங்களும் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக கூட அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. உங்களுடைய கூட்டு தொழிலாக இருக்கட்டும், சுயதொழிலாக இருக்கட்டும், நல்ல லாபத்தை இன்றைய தினம் பெறுவதனால உங்க பொருளாதாரம் நல்ல முன்னேற்றமடைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்னைக்கு உங்களுடைய சிறப்பான பணிகள் மூலமா நல்ல பாராட்டுகளை பெறுவீங்க. உங்களது வீடாகட்டும், உங்களது அலுவலகமாகட்டும், உங்களது உத்தியோக ப உத்தியோகத்தில் இருக்கிற பணிகளில் நீங்க திறமையை வெளிப்படுத்தி இன்னைக்கு மற்றவங்களோட பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்புறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுடைய மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினம்னு சொல்லலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெய்வீக சிந்தனை மேற்பட்டு காண மேலோங்கி காணப்படக்கூடிய ஒரு நாளாக அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு நீங்க கோயிலுக்கு போறதுல அதிக விருப்பம் காட்டுவீங்க, அல்லது ஆன்மீக விஷயங்கள் செய்யறதிலும் அதிக விருப்பங்களை காட்டுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாள்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் முதல் அழுத்துறதன் மூலமா நமது வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் மூலமாக சுட சுட தினமும் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்கு அப்படின்றத நாங்கள் அறிஞ்சுக்க ஆவலாக தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்காட்டி என்ன பிடிக்கலன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக நமது வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அது உதவியாக இருக்கும். Thank you friends, have a wonderful day.